பிள்ளை என்கின்ற ஒரு பட்டம் அது யாருக்குரியது அப்படின்னு கேட்டாக்க அது எக்ஸாக்ட்லி பறையர்களுடைய பட்டம். எவருமே மறுக்க முடியாது. அதற்கான சான்றுகள் பல பல, அது யாருமே மறுக்க முடியாது. இந்த பிள்ளை என்கின்ற சொல்லுக்கு பின்னாடியான ஒரு மரபியல் உண்மைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. அதுக்கு அதை பேசுறதுக்கு நிறையவே இருக்கு. அதை நம்ம தொடர்ந்த பதிவுகள்ல பார்ப்போம். இப்போ வள்ளலார் என்கின்ற ராமலிங்கம் பிள்ளை, ராமலிங்க அடிகளார் அப்படின்னு சொல்லக்கூடிய வள்ளலார் யார் அப்படின்னா அவர் ஒரு பறையர். அதுபோன்று அந்த இந்த இப்ப மாணிக்க வாசகர் இருக்கிறார். மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர் எல்லாரும் யாரு? அந்த காலத்துல வந்து இந்த யூத பிராமணர்கள் என்பவர்கள் கிடையாது, இந்த வெள்ளை நிற பிராமணர்களே கிடையாது. அப்போ பிராமணர்கள் அப்படின்னா பூணூல் போட்ட பறையர்கள் தான் பிராமணர்கள், வேற யாருமே அந்த காலத்துல பிராமணர்கள் கிடையாது. அப்ப இந்த அந்த ஆஹ் அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் இவங்க எல்லாரும் யாரு அப்படின்னாக்கா அந்தணர்கள், பறையர்ல இருந்து உருவெடுத்த அந்தணர்கள். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த இந்த ஆன்மீக கருத்துக்களை வந்து பௌத்த கருத்துக்கள், ஆதி ஆசீவக பௌத்த கருத்துக்களை முத முதல்ல உருவாக்குனவங்க பறையர்கள் தான். அந்த ஆதி ஆசீவக பௌத்தத்துல இருந்து மாறி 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 வரக்கூடியதான் எல்லாமே. ஆதி பௌத்தத்துல இருந்து வரக்கூடியதான் எல்லா மத கோட்பாடுகளும் மாறி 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 பரிணமிக்குது. இப்போ அதுல இருந்து பரிணமிக்கிறது தான் சிவனிய கோட்பாடு. இந்த சிவனிய கோட்பாடு அது ஷார்ப் ஆகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. சிவனிய கோட்பாடு தான் ஆதியில இருந்து தொடங்குது. அது பரிணமித்து பரிணமித்து சிவ தத்துவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிக ஆழமான தத்துவங்களை உருவாக்கியவர்கள் ஆசீவக சித்தர்கள். அந்த பாரம்பரியத்துல வந்த மனிதர் தான் ராமலிங்க அடிகளார் என்னும் ஆஹ் வள்ளலார். அவர் ஒரு அடிப்படையில் பறையர். நிறைய பேர் சொல்லுவாங்க அவர் பிள்ளை பட்டம் கொண்டவர், அவர் பிள்ளைமாரு, அவர் வந்து சைவ வேளாளர், சைவ வெள்ளாளர் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
சைவம்னா என்னன்னு கேட்டா அவங்களுக்கு விளக்கமே தெரியாது. சைவம்னா அது வந்து ஆஹ் வேளாளரை குறிக்கக்கூடிய சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. நான் நிறைய பேர்ட்ட கேட்டிருக்கேன். சைவம் என்பது உயிர் கொண்ட ஐந்து நிலைகளை குறிக்கும். உயிர் கொண்ட ஐந்து நிலைகள் அப்படின்னா இந்த அண்ட பரபஞ்சத்தை ஐந்து நிலைகளாக ஐந்தாக நாம பிரித்து பார்க்கிறோம். நாம பார்க்கல, யாரு பார்த்தா அப்படின்னா ஆதி பறையர்களான பஞ்சமர்கள். அவங்கதான் இத ஐந்து நிலைகளாக பிரித்து உணர்ந்தவர்கள், உணர்த்தியவர்கள். இந்த கேலண்டர் அப்படின்னா அதை பஞ்சாங்கம்னு சொல்லுவாங்க. பஞ்சாங்கம் அப்படின்னா ஐந்து அங்கம், ஐந்து அங்கம்னு அர்த்தம். ஐந்து அங்கம் இந்த உலகத்தை ஐந்து அங்கமாக பிரிக்கிறது. விண், மண், நெருப்பு, நீர், காற்று என ஐந்து நிலைகளாக பிரித்து உணர்வது. அப்ப இதை யாரு பிரித்து உணர்ந்தார்கள் அப்படின்னாக்க பறையர்களான பஞ்சமர்கள், அவங்கதான் பிரித்து உணர்ந்தார்கள். இந்த பறையர்கள் உருவாக்கிய ஆன்மீக தத்துவ வழி வந்ததுதான் இந்த பிள்ளை என்கின்ற அந்த சொல்லு. அதற்கு உள் விளக்கத்தை அடுத்த பதிவுல நம்ம பார்ப்போம்.